இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். நம்ம புடலங்காய் வந்துட்டு ஒரிசால இந்த மாதிரி பண்ணுவாங்க, அரிசி பவுடரில் ஒரு பக்கோடா மாதிரி. அதை தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறாங்க ரெசிபியை சொல்கிறேன், நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ଆଉ ଏ ଚଚୁନ୍ଦ୍ରା ନା ଆମ ଚାଉଳ ବାଟିକି ବେଶ ପକୋଡ଼ା ଟାଇପ୍ର କରିବ ନା ସେଇଟା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆମ ଓଡ଼ିଶାର ତାମିଲରେ ନା ଏ ଚଚୁନ୍ଦ୍ରାକୁ ପୋଡ଼ଲଙ୍ଗା କହିବ। ସେମ୍ ମେଥଡ଼ରେ କରିବନି, ଆମ ଓଡ଼ିଶାରେ କେମିତି କରୁଛି, ତାମିଲନାଡ଼ୁର ପଚଡ଼ି ସବୁ କରିବ। ଆଜି ମୁଁ ସେମିତି କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ଡିଟେଲରେ ତାମିଲରେ କହିବା ପାଇଁ ଯାଉଛି। புடலங்காய் மேலே தோல் வந்து ஒயிட்டாக இருக்கிறது லைட்டாக நீங்கள் கல் உப்பு வச்சு தேய்ச்சாவே போயிடும். அப்படி இல்லைன்னா கரண்டியில் வந்துட்டு கத்தியில் வந்து சீவி எடுத்துடலாம். ரவுண்ட் ரவுண்டாக ரொம்ப மெலிசாக இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணிக்கலாம். ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். பச்சரிசி வந்து நான் கரெக்டாக எல்லாமே பண்ணுறேன். பச்சரிசி வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். ஜீரகம், ரெட் சில்லி, காரம் காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ, பூண்டு கொஞ்சம், இதெல்லாம் கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு தான் இந்த பேஸ்ட்டை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
அந்த வ பக்கோடா மாதிரி பண்ணுறதுக்கு.
ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஒரிசால வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து பூசணி பூவும் வந்து வடை மாதிரி பண்ணுவாங்க. க்ளீன் பண்ணியாச்சு, க்ளீன் பண்ணிட்டு எடுத்தாச்சு. உள்ளே வந்து அந்த விதை வந்து ரொம்ப முத்தாமல் இருந்ததுன்னா அப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ମୁଁ ଚାଉଳ ଆଉ ଜିରା, ଶୁଖିଲା ଲଙ୍କା, ରସୁଣ ପାଣିରେ ସୋକ୍ କରିକି ରଖୁଛି, ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ସେଇଟା ପକେଇକି କରିବା ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அரைச்ச அந்த பவுடரில் வந்துட்டு உப்பு நான் வந்து போடல, மசாலாவில் உப்பு போட்டுட்டு நல்லா கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி புடலங்காய் பண்ணுறது ஒரு பக்கோடா மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வெஜிடபிளை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவே சாப்பிடுவாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். நம்ம அரைச்சிருக்கோம்ல பச்சரிசி, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கடல மாவு மறுபடியும் போட்டுக்கலாம், இல்லைன்னா அரிசி மாவு இருந்ததுன்னா கூட போட்டுட்டு கொஞ்சம் திக்காக இது பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு அரைச்சதை ஃபுல்லாக போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக அரிசி மாவு வந்து ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது வந்து உள்ள மசாலா வந்து ஃபில் பண்ணிட்டு கூட போடலாம். ரொம்ப டீப் ஃப்ரை பக்கோடா மாதிரி பண்ணவே வேணாம், தவால வச்சு வறுத்துடலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவும் மறுபடியும் நான் மிக்ஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லா டேஸ்டி வரும். பச்சரிசி ஜீரகமெல்லாம் வந்து ஒரிசால அப்படி அரைச்சிட்டு தான் வந்துட்டு இந்த புடலங்காய் ப்ளஸ் பூசணி பூவெல்லாம் வடை மாதிரி பண்ணுவாங்க. அந்த டேஸ்ட் வேணுன்றதுக்காக தான் நான் மறுபடியும் பச்சரிசி, காஞ்ச மிளகா, ஜீரகம், பூண்டு அரைச்சி போட்டிருக்கேன். வெறுமனே மசாலா போட்டு அரிசி மாவு கடல மாவெல்லாம் போட்டுட்டு கூட நம்ம ஃப்ரை பண்ணிடலாம்.
இந்த மாதிரி அரிசி அரைச்சி போட்டுட்டு பூண்டு ஜீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிடவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரே மாதிரி இல்லாமல். நல்லா மசாலா ஃபுல்லாக கோட்டிங் வந்து நல்லா ஆயிடுச்சு. ரொம்ப திக்காக மசாலா போட வேணாம். இந்த காய் வந்து புடலங்காய் வந்து நல்லா தெரிகிற மாதிரி இருக்கணும். உள்ள மசாலா ஃபில் ஆன மாதிரி இருந்தால் போதும். நம்ம பக்கோடா பஜ்ஜி செய்கிற மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு ஃப்ரை பண்ண வேணாம். ଚାଉଳ ପାଉଡର ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ଅଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଆଉ ଟିକେ ବେସନ ଆଉ ଚାଉଳ ପାଉଡର ମିକ୍ସ କରୁଛି ଥିକନେସ୍ ପାଇଁ। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଚାଉଳ ପାଉଡର ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ କ୍ରିସ୍ପିନେସ୍ ବି ଟିକେ ବଢ଼ିଆ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ଭଲ ମିକ୍ସ ହୋଇଗଲା। ସୋରିଷ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। நான் கடுகு எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். ரொம்ப ஃபுல்லாக டீப்பாக அது ஃப்ரை பண்ணுற மாதிரி வேணாம். இது அனிக்கோம் தவான்றதால கீழே வந்து பிடிக்காது. கொஞ்சம் ஃபஸ்ட்டு அப்படி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட ஃபஸ்ட்டு ஹையில் வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா கீழே வந்து பிடிக்காது. ஒவ்வொன்றும் தனித்தனியாக ரவுண்ட் ரவுண்டாக வச்சிடலாம். மிடில் இருக்கிற இடத்துல வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க பவுடர் மசாலா இருக்கும்ல, அதுவே கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கன்னா மிடில் வந்து அந்த மசாலா ரவுண்டாக இருக்கும். மேலே ஃபுல்லாக அந்த புடலங்காய் கிறிஸ்பியாக வெந்துடும், உள்ள மசாலாவும் வெந்துடும். சாப்பிடும் போது பசங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லை இன்கேஸ் மிடில் மசாலா மிக்ஸ் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக போட்டிங்கன்னாவே நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக ரவுண்ட் ரவுண்டாக சர்க்கிள் டைப்பில் ஒரு வெஜிடபிள் பசங்க சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ள மசாலா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் அதுவும் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். பொடலங்காய் வந்து நம்ம எப்பவுமே பச்சடி பண்ணுவோம், இல்லைன்னா பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணுவோம், அந்த மாதிரி தான் பண்ணுவோம். இந்த மாதிரி பசங்களுக்கு பக்கோடா மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இல்லை டீப் ஃப்ரை பண்ண வேணான்னா அரிசி மாவு எல்லாம் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மசாலா ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நடுப்புற கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசாலா ஃபில் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டோம்னா உள்ளே ஃபுல்லாக ஃபில் ஆகிட்டு இருக்கும் மசாலா. மசாலான்னா வேறு எந்த மசாலாவும் இல்லை, மஞ்சத்தூள், உப்பு, அரிசி நம்ம அரைச்சிருக்கோம்ல, ஜீரகம், காஞ்ச மிளகா, பூண்டோட மசாலா தான். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாப்பிடவும். அந்த ரவுண்டு ஃபுல்லாக நான் இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு திருப்பி வச்சுட்டேன். பசங்களுக்கு வந்து தயிர் சாப்பாடு இல்லை வேறு எந்த சாப்பாடு கூடவும் இது லஞ்ச் காலையில் பேக் பண்ணும்போது மதியம் சாப்பிடும் போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக காய் இருக்கும். ஸ்கூலில் வந்து நம்ம எந்த வெஜிடபிள் கொடுத்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதுக்காக நம்ம ஒவ்வொரு வெஜிடபிள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் சீக்கிரமாக பண்ணி கொடுத்தாவே பசங்க ஈஸியாக நல்லா லஞ்ச் டைமில் சாப்பிட்ருவாங்க. ஒரு சைடு ஃபுல்லாக கிறிஸ்பியாக வெந்துட்டோன்னே இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். ரொம்ப எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணாமல் இந்த அளவுக்கு ஷாலோ ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணோம்னாவே போதும். நல்லா கோல்டன் கலரில் ஒரு சைடில் வெந்துச்சு பாருங்கள். இன்னொரு சைடில் வந்துட்டு அதே மாதிரி வெந்துட்டு புடலங்காய் வந்துட்டு வேக வச்சுட்டு செய்வேன்னா பச்சையாகவே செஞ்சாவே கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே வெந்துடும். அது சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு அடியில் பிடிக்காம இருக்கு, அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டோம்னா ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் கலரில் வெந்துடும். புடலங்காய் சிப்ஸு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இது ஒரிசாவில் வந்து சாவள பாட்டிக்கு କରିବା କହିବ। அரிசி ଚାଉଳனா அரிசி, பச்சை அரிசி அரைச்சி போட்டு செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க. பூசணி பூவும் சேம் மெத்தடில் தான் அரைச்சிட்டு பூ அப்படியே டிப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுவாங்க. மற்ற எந்த வெஜிடபிளானாலும் இந்த அரிசி அரைச்சிட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஜீரகத்தோட இது எண்ணெய் ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆனோடனே எடுத்துடலாம். நல்லா சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு எடுத்து வச்சுட்டோம்னாவே அந்த எண்ணெய் ஃபுல்லாக நல்லா சுத்தமாக கொஞ்சம் ஆயில் இருக்கிறது கூட அந்த டிஷ்யூ பேப்பரில் இதுவாகிடும். அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து நார்மல் நல்லா ஃபுல்லாக ஆயில் ஃபுல்லாக நல்லா இழுக்கிற மாதிரி இருக்கிற பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். பசங்களுக்கு வந்து எதுவுமே ப்ராப்ளம் வராமல் இருக்கிற பேப்பராக use, eco friendly paper use பண்ணிங்களேன்னா ரொம்ப நல்லது. ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.